Vellore மாநகராட்சி மூன்றாவது மண்டலத்திற்கு உட்பட்ட சலவன்பேட்டை நாற்பத்தி ஆறாவது வார்டு பகுதியில் டாக்டர் அண்ணா தெரு மற்றும் திருப்பூர் குமரன் தெரு என இரண்டு தெருக்கள் உள்ளன. இந்த தெருக்களுக்கு நடுவே சூளைமேடு வரை பெரிய கழிவு நீர் கால்வாய் உள்ளது. இந்த கால்வாய் முழுவதும் பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகள் மற்றும் கட்டிட பொருட்கள், செடி கொடிகள் உள்ளிட்ட ஏராளமான கழிவுப் பொருட்கள் ஆங்காங்கே குவிந்து கிடக்கிறது. இதனால் கால்வாயில் கழிவுநீர் சீராக செல்லாமல் தேங்கி அப்பகுதியில் துர்நாற்றம் வீசி வருகிறது. இது குறித்து அங்குள்ள பொதுமக்கள் கூறுகையில், இந்த கால்வாயில் கடந்த சில மாதங்களாக பிளாஸ்டிக் கழிவுகள் குவிந்து கிடக்கிறது. அவற்றை அப்புறப்படுத்தாமல் அப்படியே விட்டுவிட்டனர். இதனால் கழிவுநீர் சீராக செல்வதில்லை. அது மட்டுமில்லாமல் துர்நாற்றமும் கொசு தொல்லையும் உருவாகிறது. மேலும் மழைக்காலங்களில் கால்வாய் அருகே உள்ள வீடுகளுக்குள் அட்டைப்பூச்சி, மண்புழுக்கள் மற்றும் விஷப்பூச்சிகள் வருகிறது. இதனால் நாங்கள் பெரிதும் அவதியடைகிறோம். எனவே மாநகராட்சி அதிகாரிகள் அவ்வப்போது கால்வாயில் உள்ள குப்பைகளை அகற்றினால் கழிவுநீர் தேங்காமல் சீராக செல்லும். விஷ ஜந்துக்களின் நடமாட்டமும் இருக்காது. இது குறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தால் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றனர்.